வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tushaar வந்து செம கடுப்பாகி உள்ளே போகிறாரு தள்ள ரூமுக்கு. பின்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா அரோரா வந்து துரத்திக்கிட்டே போகிறாங்க. என்ன நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா Tushaar நீ போ போன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ Tushaar வந்து பார்த்திங்கன்னா அப்பயே வெயிட் பண்ணுவார். அரோரா வந்து எழுந்து போனோடனே இவரும் வந்து போயிடுவார். அதுக்கப்புறம் Tushaar வந்து சாரியும் கேட்பாங்க அரோரா கிட்ட. ஓகே நீ சொல்கிறப்ப நான் கவனிக்காதது தப்பு தான் அப்படின்றத வந்து அவர் ஒத்துப்பார். இனிமேல் நான் அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திரும்பவும் வந்து உள்ளே போவாங்க. போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரோரா வந்து லைக் என்னால் ஷேர் பண்ண முடியலையே என்னோடய ஃபீலிங்ஸை அப்படின்ற மாதிரி. ஃபீலிங்ஸ் இந்த சென்ஸ் அவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ளே ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது, அதை வந்து அரோரா கிட்ட ஐ மீன் Tushaar கிட்ட ஷேர் பண்ணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தாங்க. பட் அவர் வந்து உடன்படலை அப்படின்றப்ப சரி வேறு யாருக்கு கூடயாவது ஷேர் பண்ணலாம் அப்படின்றப்ப என்ன மூஞ்சி க சுருங்கலாக இருக்குன்ற மாதிரி ஆதிரை கேட்குறாங்க. ஏன் சோகமாக இருக்கான்னு கேட்டு எஃப்ஜே வந்து கூப்பிட்டு போய் கேட்குறாரு. அப்போ எஃப்ஜே கிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் Tushaar and then Aurora வந்து பேசுகிறாங்க. லைக் நீ வந்து நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறது வந்து உனக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா இது பண்ணுற அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று இங்கிலீஷில் சொல்கிறாங்க. அதை வந்து டக்குன்னு கேட்ச் பண்ணல Tushaar. என்னது என்னது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீ எதுவுமே கவனிக்காத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே Tushaar வந்து ஒரு கட்டத்தில் அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து உள்ளே போயிடுறாங்க. சரி நாளைக்கு காலைல பேசலாம், நான் ப்ராசஸ் பண்ணுறேன், நான் என்னோட தப்பு அப்படின்ற மாதிரி. பட் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் ரெஸ்ட் ரூம் போயிட்டு திரும்பவும் the bedroom போகிறாரு. அப்போ அரோரா வந்து பார்த்திங்க அப்படின்னா பின்னாடி போகிறாங்க. பின்னாடி போயிட்டு Tushaar வா நம்ம பேசி கன்வின்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா Tushaar ஆல்ரெடி சாரி கேட்டார். திரும்பவும் வந்து Tushaar வெறுப்பேற்றுனோடனே Tushaar கொஞ்சம் கோவம் வந்துடுச்சு. ஸோ அரோரா வந்து பின்னாடி போகிறாங்க. பின்னாடி போயிட்டு போகிறப்ப எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. சாரி நம்ம காலைல பேசிக்கலாம், நீ போ போ அப்படின்றாங்க. பட் துஷ் அரோரா வந்து கண்டிப்பாக இப்போ பேசி ஆகணும் அப்படின்ற மாதிரி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. பட் Tushaar வந்து செம கிளாரிட்டியாக வந்து இல்லை எனக்கு வேணாம், நீ நீ போ நாளைக்கு காலைல பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கிளம்பி போயிடுறாரு. ஸோ என்ன பிரச்சனை அப்படின்றத பேசி ஆல்ரெடி தீத்தாச்சு. பட் திரும்ப திரும்ப அதை வந்து பேசுகிறப்ப ஆஸ் எ வியூவராக நம்மளுக்கு வந்து அரோரா வந்து என்ன ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் மார்க் வருது. அவங்க எவ்வளோ கிளாரிட்டியாக ஒரு விஷயம் பேசும்போது எந்த அளவுக்கு வந்து ஓகே நல்ல இந்த வயசில் நல்ல ஒரு கிளாரிட்டி இருக்குது, இந்த பிக் பாஸ் கேமுக்கு இவங்க ஃபிட்டு தான் அப்படின்ற மாதிரி தோணுது. பட் அவங்க வந்து வேறு ஒரு ட்ராக்கை பயன்படுத்த போகிறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் வந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து தலை ரூம்குள்ளே போய் அவங்க வந்து எழுப்பி கூட்டு வராங்க. அப்போ என்ன நடந்ததுன்ற அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போது வரைக்கும் து Tushaar வந்து எஸ் அவருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து புரியுது. அவர் வந்து இவங்க கிட்டேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகுறாங்க அப்படின்றதான் என்னோட புரிதல். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்கமிங் வீடியோவில் வேறு என்ன நடந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.